Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு அக்டோபர் ஒன்னு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பிறந்த நாள். நான் நினைச்சேன் நிச்சயமா இன்னைக்கு வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் நடிகர் திலகத்துக்காக ஒரு பதிவு போடுவார்னு. காலையில ஒன்பது மணிக்கே பதிவு போட்டாரு. என்னன்னா, காலங்கள் மாறலாம், தொழில்நுட்பங்கள் மாற கூடலாம், சினிமாவின் முகமே மாற்றத்துக்கு இலக்காய் இருக்கலாம், ஆனால் நடிப்பு கலையின் உச்சம் என்பது எப்படி இருக்கும் என்று காட்டிய மாபெரும் கலைஞன் சிவாஜி சாரின் பங்களிப்பு மறக்க ஒண்ணாதது. பிரமிக்க வைக்கும் சாதனைகளை செய்து காட்டியவரை அவரது பிறந்த நாளில் வணங்குகிறேன்னு சொல்லி ஒரு அருமையான பதிவை போட்டு இந்த இந்த நாளையும் இந்த மாசத்தையும் ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. நடிகர் திலகம் சிவாஜி என்பவர் என்னுடைய ஹாரிசான்ல வந்து அவர் தான் எனக்கு சூரியன், அதாவது என்னுடைய பிரதேசத்து சூரியன் அவர் தான். நான் வந்து அவரை பார்த்து தான் கத்துக்கிட்டேன். வேற ஒரு ஹாலிவுட் நடிகரையோ மற்ற நடிகர்களையோ பின்னாடி நான் பார்த்திருப்பேன். பட் நான் பார்த்த முதல் சூரியன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பல பேட்டிகள்ல பேசியிருக்காரு. ஒவ்வொரு முறையும் அவர் வந்து நடிகர் திலகத்தை பத்தியும் இயக்குனர் சிகரத்தை பத்தியும் நாகேஷை பத்தியும் பேசாத பேட்டிகளே இருக்காது. அதாவது அன்னை இல்லத்துடைய மூத்த பிள்ளை அப்படின்னு பெருமையா சொல்லிப்பாரு, சிவாஜி வீட்டோட மூத்த பிள்ளை அப்படின்னு. அதை வந்து ராம்குமாரும் பிரபுவுமே கூட அங்கீகரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நட்பு, உறவு, பாண்ட் அப்படிங்கிறது அவருக்கு வந்து நடிகர் திலகத்தோட இருக்கு. அதுக்கு வந்து குருவுக்கு வந்து அவர் பண்ண மிகப்பெரிய ஒரு மரியாதைனா அது தேவர் மகன் தான். அந்த தேவர் மகன்ல வந்து அவரை திருப்பி கம்பீரமா காமிச்சு மிகச்சிறப்பா அந்த மாதிரி காமிச்சிருப்பாரு. சோ அதுதான் அவர் செய்த மிகப்பெரிய குரு குரு மரியாதை அப்படின்னு சொல்லலாம். அதை அவர் தன்னுடைய பேட்டியில கூட சொல்லியிருக்காரு, நாம் பண்ண மிகப்பெரிய மரியாதை அதுதான் அப்படின்னு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை அவரது பிறந்த நாளில் நினைவு கூர்வோம். தாதா சாஹேப் பால்கே அவார்டு நேற்று அறிவிச்சாங்க. அது வந்து மிதுன் சக்கரவர்த்தி அவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. மிதுன் சக்கரவர்த்திங்கிறவர் டிஸ்கோ டான்சர், அந்த காலகட்டம் disco dancer, I am disco dancer, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வந்து அந்த மாதிரி ஆடினவர். மிருகையா படத்துல நடிச்சவர், சில நல்ல படங்கள் நடிச்சிருக்காரு, இருநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு, விரல் விட்டு எண்ணக்கூடிய நல்ல படங்கள்ல நடிச்சிருக்காரு. குரு படம், Maniratnam த்தோட குருல கூட பத்திரிகையாளராக வருவாரு. ஆஹ் சோ இதுதான் அவர் வந்து ஒரு பெங்காலி ஆக்டர். அதுக்கப்புறம் ஹிந்தியில வந்தாரு. அதான் முதல்ல மிருகையா தான் அவரோட முதல் படம், மிருணால் சென்னுடைய மிருகையா. அதுக்கப்புறம் தான் ஹிந்திக்கு வந்தாரு. ஹிந்தியில வந்து பயங்கர பாப்புலர் ஆகி ஒரு காலகட்டத்துல சூப்பர் ஸ்டாரா இருந்தாரு. அமிதாப் பச்சனுடைய மார்க்கெட் கொஞ்சம் கீழே விழுற நேரத்துல அவர் சூப்பர் ஸ்டாரா இருந்தாரு. அவருடைய படங்கள் பெருசா போச்சு. அதுக்கப்புறம் நிறைய மொக்க படங்களா நடிச்சு அவருடைய மார்க்கெட் டோட்டலா, அதாவது கிட்டத்தட்ட ராமராஜன் மாதிரி அந்த மாதிரி போச்சு. இப்ப அவருக்கு வந்து தாதா சாஹேப் கொடுத்துருக்காங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, Rajinikanth உக்கே கொடுக்குறப்ப இவருக்கு கொடுக்கறதுல தப்பு இல்ல, பிஜேபியில இருக்காருங்கிறதுனால கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, Rajinikanth ஐ விட இவர் நல்ல கொஞ்சம் கூட நல்ல படங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விமர்சனத்தை நான் பார்த்தேன். ரைட்டு, கொடுத்துட்டு போட்டோம். அதாவது பிஜேபி கவர்மெண்ட் இருக்கிற வரைய நல்ல கலைஞர்களுக்கு யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அது நமக்கு தெரிஞ்சதுதான். ஆஹ் அதாவது டிசர்விங் சினிமாவுக்கு பங்களிப்பு அதிகபட்சமா பண்ணவது அப்படின்னா உலகநாயகன் Kamalhaasan தான். நம்ம பிஜேபி கவர்மெண்ட் இருக்கிற வரையும் அவருக்கு இந்த மாதிரி விருதுகளை எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்கறதுல நியாயமும் இல்லை. Thuglife திரைப்படம் உலகநாயகன் Maniratnam த்துடைய காம்பினேஷன்ல நாயகனுக்கு அப்புறமாக மீண்டும் வரக்கூடிய ஒரு மாபெரும் படமாக அது அமையும். ஸோ அந்த படத்துடைய படப்பிடிப்பு முடிஞ்சு போச்சு. ஸோ இன்னும் அதை போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் மட்டும்தான் பாக்கி. அந்த படத்தை வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி, அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி Maniratnam த்தோட அமர்ந்து பார்த்துட்டு படம் பிரமாதமா வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு, இதே காம்பினேஷன், அதாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உலகநாயகன் மற்றும் Maniratnam ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு படம் பண்ணணும், அதுக்கான பிளானை பண்ணுங்கன்னு சொல்லி மணி சார்கிட்ட வந்து கமல் சார் சொல்லிட்டதாகவும், ஸோ அதற்கான வேலைகளை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மணி சார் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க. ஸோ மீண்டும் இமீடியட்டா கமல் சாரும் மணி சாரும் ஒரு படம் பண்ண போறாங்க அப்படிங்கிறாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய போனஸ். ஏன்னா நம்ம ரொம்ப நாளா இவங்க படம் பண்ணலையே, இன்னும் நிறைய படம் பண்ணியிருக்கணுமே அப்படின்னு ஆசைப்பட்டோம். But at better late than நெவர்னு சொல்லுவாங்கல்ல, அட்லீஸ்ட் இப்பயாவது இன்னொரு படம் பண்ணணுங்கிற உணர்வு அவங்களுக்கு வந்ததே, அது ரொம்ப ஹாப்பி. நேற்றுக்கு இரவு ஒரு செய்தி வந்து கொஞ்சம் பரபரப்பா பேசப்பட்டது. என்னன்னா, நடிகர் ரஜினி மருத்துவமனையில் அனுமதி. நடிகர் ரஜினி வயிற்று வலி மற்றும் நெஞ்சுவலி காரணமாக ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை சீராக உள்ளதாக மருத்துவர் தகவல் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஸ்டேபிளா இருக்காரு, அவருடைய உடல்நிலை சீரா இருக்கு, ஒன்னும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இது வந்து ஏற்கனவே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து முடிவு பண்ணதுதான். இது வந்து எமர்ஜென்சிக்கெல்லாம் கூட்டு போல, டூ வீக்ஸ் பேக் வந்து அவருக்கு அவருக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணி செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு டு ஏழு அந்த ப்ரொசீஜர் பண்றதுக்காக முத நாள் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதுல பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து இது வந்து எந்த விதமான பயப்படுறதுக்கான ஒரு விஷயமும் இல்லை. அவர் வந்து ஸ்டேபிளா தான் இருக்காரு, நல்லா தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான நல்ல தகவல் வந்திருக்கு. ஸோ அவர் வந்து விரைவிலேயே பூரண உடல் நலத்தோடு வீடு திரும்புறதுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். மலேசியால டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அப்படின்னா அது வந்து டிஎம்ஒய், அதாவது தத்தோ முகமது யூசுப், அதுதான் பெரிய கம்பெனி டிஸ்ட்ரிபியூட்டர், தமிழ் சினிமா டிஸ்ட்ரிபியூட்டர்ல. அவர் நேரா வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐ வந்து அவருடைய வீட்டு கல்யாணம், அவருடைய பையனோட கல்யாணம், அவரும் அவருடைய பையனும் நேரா வந்து சென்னையில வந்து பத்திரிகை கொடுத்துருக்காங்க. ஆஹ் ஏன்னா அவங்களுக்கு வந்து கமல் சார் ரொம்ப க்ளோஸ்.
இந்தியன் டூ அங்க வந்து மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணது. விக்ரம் மிகப்பெரிய வசூல் சாதனை. இப்ப வந்து அதாவது இந்தியன் டூ வந்து மற்ற இடங்கள்ல வந்து நம்ம வந்து மிக்சட் ரிவ்யூஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா மலேசியால மிகப்பெரிய கலெக்ஷனு, ஆந்திரால இந்த வருடம் வந்ததுலேயே தமிழ் படங்களே மிகப்பெரிய கலெக்ஷன் தான் பாத்துங்களேன். கோட் வந்து நம்ம இந்தியன் டூ கலெக்ஷன் வந்து கிட்ட கூட வரல, அதுதான் அதிகமான வசூலா இருக்கு ஆந்திரா தெலுங்கானால. அதே மாதிரி மலேசியால இந்தியன் டூ தான் நம்பர் ஒன்னா இருக்கு. விக்ரம் விக்ரம் பண்ண சாதனைங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த படங்கள் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண டிஎம்ஒய் அவர் வந்து நேரா வந்து வரவேற்று கூப்பிட்டுருக்காரு உலகநாயகனை. இந்த மாதம் அப்படின்னு போடுறாங்க. இந்த மாதம்னா அக்டோபர் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். சோ அப்படி இருக்கிறப்ப அந்த கல்யாணத்துக்கு உலகநாயகன் வருவாரா? ஏன்னா ரொம்ப க்ளோஸ் அவங்கெல்லாம். உலகநாயகன் வந்தப்ப எப்பேற்பட்ட வரவேற்பு, ஒரு நாட்டோட அதிபருக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு கலக்கு கலக்குனாங்க விக்ரமுக்கு வந்து அவர் போனப்ப. சோ நிச்சயமா உலகநாயகன் அதுல கலந்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பார்ப்போம் அது என்ன தேதி, எப்ப கல்யாணம் அப்படிங்கறதெல்லாம் பார்ப்போம். இப்ப அமரனுக்கும் மிகப்பெரிய அளவுல அவங்க ஃபங்க்ஷன் பண்ணாங்க. சிவகார்த்திகேயனுக்கு அவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பு, சூப்பரா பண்ணாங்க அந்த ஃபங்க்ஷன். சிங்கப்பூர் மலேசியா ரெண்டு ஊர்லயுமே பிரமாதப்படுத்திட்டாங்க. தமிழக வெற்றி கழகம் விஜயோட கட்சி, அதுல வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு கருத்து பேசியிருக்காரு ஒரு கூட்டத்துல. என்னன்னா, தவகேவின் மாநாட்டுக்காக விடுமுறை கொடுக்காத முதலாளியிடம் உன் வேலையும் வேணாம் போனஸும் வேணாம்னு சொல்லக்கூடிய தளபதியின் உண்மையான தொண்டர்கள் இருக்க கட்சி தான் இருக்கக்கூடிய கட்சி தான் தாவகேன்னு பேசியிருக்காரு. அதாவது இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேலையும் வேண்டாம் உன் போனஸும் வேண்டாம் அப்படின்னு அந்த முதலாளிகிட்ட சொல்லிட்டு கட்சி பணிக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஷாக்கிங்கான ஒரு கருத்தை பேசியிருக்காரு. இது வந்து பயங்கரமா கண்டிச்சு பல்வேறு தரப்புல இருந்து இதுக்கு இதுக்கு வந்து எதிர்வினை ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. சோ பொதுவா வந்து நம்ம யாரையும் அட்டாக் பண்ண வேண்டாம், எந்த கட்சியும் பொதுவா அரசியலே நம்ம பேச வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஆஹ் இந்த மாதிரியான ஒரு கருத்து வந்து இளைஞர்கள் வேலையை விட்டுட்டு கட்சி மீட்டிங்கு போவாங்கங்கிறது ஷாக்கிங்கா இருக்கு. இந்த மாதிரி யாரும் பண்ணிடக்கூடாது. இந்த அளவு ஒரு வெறித்தனத்தோட கண்மூடித்தனமா எந்த கட்சியிலுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைச்சேன். சோ அதை தான் பதிவு பண்றேன்.